Welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வ வந்து வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்காங்க. எவ்வ வந்து எப்படி வந்து மனநிலை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் மட்டும் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு. எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு. சுடருடைய சுயரூபம் எல்லாமே வந்து வெளியே தெரிய போகுது. அதுக்கப்புறம் யாரடி நீ, நீ எதுக்காக வந்து வந்திருக்க, இங்கே என்ன பிரச்சனை உனக்காக, நீ வந்து எதுக்காக வந்து என் மாப்பிள்ளை கிட்ட வந்து நடிச்சிருக்க, நான் தான் உன் பொண்டாட்டின்ற மாதிரி வந்து எல்லாமே நீ வந்து ட்ராமா தான் வந்து போட்டிருக்க. அப்போது நீ வந்து உண்மையான ஆள் வந்து யார், நீ வந்து எங்கேருந்து வந்து வந்திருக்க, உனக்கு வந்து எப்படி வந்து என் பொண்ணோட உருவம் வந்து கிடைச்சிது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சும்மாவே வந்து விட மாட்டார். ஆனால் அந்த அப்படியெல்லாம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சுடர் இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து டாக்டரை வந்து கொஞ்சம் வந்து கரெக்ட் பண்ணணும். இல்லை அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்து போகாமல் வந்து தவிர்த்துருக்கணும். அது ரெண்டாவது வந்து முடியல, கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கதிரேசன் வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டார். வாமா எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு அங்கே போயிட்டு வந்து என்ன நடந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல போயிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். டாக்டருக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள லப்டப் லப்பு டப்பு லப்பு டப்புன்னு வந்து ஹார்ட் வந்து பக்கு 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 பக்குன்னு துடிக்குது. என்ன தான் துடிச்சாலும் என்ன தான் வந்து வெடித்தாலும் வந்து ஒன்றும் வேலைக்காகாது, பிசுறு தட்ட முடியாது நம்ம ஆளுகிட்ட. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த இடத்துல வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து பருப்பு ஆகாது. ஏன்னா அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்காகவே வந்து ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து ஏற்கனவே வந்து பேசிட்டு வந்து வந்திருக்காருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த டாக்டர் வந்து யாராக இருந்தாலுமே வந்து டாக்டர் வந்து ஒரு நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு வந்து இருந்தால் மட்டுமே தவிர அந்த டாக்டர்கிட்ட வந்து நம்ம வந்து போக முடியும். அவர்கிட்ட வந்து ஒரு நேர்மையோ இல்லை வந்து ஏதோ ஒரு தன்னம்பிக்கை வந்து குறையுது, ஒரு நம்பிக்கை வந்து இல்லாமல் வந்து போயிடுச்சு அவர் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா கண்டிப்பாக வந்து என்ன ஆக போகுது, அந்த இடத்துல வந்து மொத்தமாக வந்து ட்விஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆக போகுது, கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து சுடருக்கு வந்து ஆபத்து இருக்கா இல்லையா அப்படின்றது தான் வந்து அடுத்த இதுவே வந்து நம்ம வந்து டிபேட்டே வந்து வைக்க போகிறோம். அந்த இடத்துல வந்து சுடர் இருந்துட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, டாக்டர்கிட்ட வந்து விலை பேசினாலே வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி இல்லை டாக்டர் வந்து உண்மையை வந்து இந்த இடத்துல வந்து வெளியே வந்து கக்கிட்டா வந்து மொத்தமாக வந்து சுடரோட வாழ்க்கை வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து பாதிக்கப்படும். எப்படி பார்த்தாலுமே வந்து இப்போ டாக்டர்கிட்ட வந்து உண்மையை வந்து பேசினாலுமே வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா இல்லை நீ வந்து இப்படி வந்து சொல்லு அப்படி வந்து சொல்லி சொல்லு, நான் வந்து உனக்கு வந்து ஷேர் வந்து தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்கன்னா இதில் வர்ற சொத்துல வந்து அவங்களுக்கும் வந்து ஷேர் வந்து கொடுத்தாகணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து நாம் வந்து எதுக்காக வந்து அவனுக்கு வந்து ஷேர் கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி அவங்க வந்து வேறு ஏதாச்சும் வந்து பண்ணாங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து ஷேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி டாக்டரை வந்து பொய் சொல்ல வந்து வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அந்த டாக்டரும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு வந்து மாட்டிப்பான். அது இல்லாமல் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வந்து வேலையை வந்து பார்த்து விட்டாருங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லிகிட்ட வந்து முதல்ல வந்து ஒரு ரிக்வஸ்ட் வந்து கேட்டுட்டாங்க. என்ன ரிக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லிக்கிட்ட சொன்னது விஜய் மாப்பிள்ளைக்கு வந்து தெரிய வேணாம், நான் வந்து மாப்பிள்ளைக்கிட்ட வந்து தெரியாமல் வந்து நான் வந்து போய் பார்த்துக்கிறேன், எப்படியாச்சும் வந்து என் பொண்ணை வந்து நான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அதுக்கு வந்து நீ வந்து கூட வந்து வந்தே ஆகணும் மல்லி. அப்படி இல்லைன்னா வந்து என் பொண்ணோட வாழ்க்கையே வந்து ஒரு கேள்விக்குறியாக போயிடும். என் பொண்ணுக்கும் நீ தான் வந்து வேணும், அவள் பெற்ற பொண்ணுக்கும் நீ தான் வந்து வேணும். அப்படி இருக்கும்போது வந்து நாங்கள் வந்து எப்படிமா உன்னை வந்து நான் வந்து நிராகரிக்கிறது? இதுக்கப்புறம் வந்து இந்த பரதேசி நாயை வந்து நீ வந்து அப்பான்னு சொல்லி கூப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை வந்து கொடுக்குறாங்க. கதிரேசன் இருந்துட்டு என்னது இப்போ வந்து அப்பான்னு சொல்லி கூப்பிடா, இதுக்கு முன்னாடி வந்து வாங்க சார் போங்க சார் அப்பான்னு சொல்லி கூப்பிடும் போதெல்லாம் வந்து உனக்கு வந்து நான் வந்து அநியாயமாக வந்து தெரிஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உனக்கு வந்து கண்ணுக்கே வந்து தெரில. இப்போ மட்டும் வந்து என்ன வந்து உனக்கு வந்து அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுன்னு சொல்லி சொல்கிற, உனக்கு வந்து அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்டிருக்கணும். அந்த இடத்துல கேட்காம விட்டது வந்து மல்லியோட தப்புன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா, இல்லை மல்லியோட நல்ல குணம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டுருங்க. இப்போ வந்து விஜய்க்கு வந்து தெரிய வந்ததுன்னா விஜயுமே வந்து மல்லி மேலே வந்து செம கோவப்படுவார். நான் தான் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், எதுக்காக வந்து அவளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போயிட்டு வந்து டார்ச்சர் வந்து பண்ணுறீங்க? ஸோ அவளுக்கு வந்து என்றைக்கு வந்து மனநிலை வந்து சரியாகுதோ அன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் ஊட்டணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து நான் வந்து விட்டது. மற்றபடி வந்து நீங்கள் வந்து இங்கே வச்சு பார்க்குறதா தான் நான் வந்து இங்கேயே வந்துருங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்றைக்கே வந்து சொல்லியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொன்னால் கதிரேசன் வந்து என்ன பதில் வந்து சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து பேந்த பேந்தையாக தான் வந்து முளைக்க போகிறாரு. என்ன தான் வந்து பண்ணுறது, அவள் தான் வந்து மல்லி மல்லின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான்ற போது கண்டிப்பாக வந்து கதிரேசனுக்கு வந்து மனசு மாறி வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம பிள்ளைய வந்து குணப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து துடிக்கிறது வந்து தெளிவாக வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலுமே வந்து என்ன பண்ண முடியும், அந்த இடத்துல வந்து நீ துடித்தாலும் சரி வெடித்தாலும் சரி, ஆனால் விஜய் கேட்குற கேள்விக்கு வந்து நீ வந்து பதில் சொல்லி தான் வந்து ஆகணும் அப்படின்றது வந்து ஒரு உன்னுடைய தலை விதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. விஜய்க்கு தெரியாமல் நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருக்கன்னா அந்த இடத்துல வந்து என்ன ஆக போகுது? மல்லி வந்து எப்படியுமே வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லாமல் இருக்க முடியல. இல்லைங்க நான் வந்து உங்ககிட்ட சொல்லாம தான் வந்து நினச்சிட்டு இருந்தேன், அது வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணத்தினால தான் வந்து இப்படி வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து எப்படியாச்சும் வந்து மல்லியை வந்து பேச விட்டுருவார் கதிரேசன். அதுக்கப்புறம் வந்து இதுலேயும் வந்து ஒரு டபுள் கேம் தான் வந்து போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா கதிரேசன் வந்து பார்த்தீங்கன்னா அது குறிப்பிட்டு மல்லிக்கிட்ட வந்து ஏன் வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருதுன்னா, இல்லை நாளை பின்ன வந்து விஜய்கிட்டே வந்து மல்லி தான் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து மாற்றி பேசுகிறதுக்குமே வந்து நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கதிரேசனை வந்து நம்புறது வந்து ஒரு கேள்விக்குறி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசில் வந்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.